நம்பிக்கையை நம்பி குழந்தை எப்படி செல்கிறதோ அதே போல் இந்த உலகம் துலாம் ராசிக்காரர்களை நம்பித்தான் பயணிக்கிறது அப்படிங்கிறது உண்மை. ஆனா அப்படி நம்பி பயணிக்கிற துலாம் ராசிக்காரங்களை தான் எல்லாரும் விட்டுட்டு போறாங்கங்கிறது உண்மை. துலாம் ராசி நேயர்களே, உங்களை எந்த உறவு காயப்படுத்துகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த உறவு மேல அதிகமான நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ, எந்த உறவு நம்ம லைஃப்ல முக்கியம், எந்த உறவு நமக்கு தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த உறவு உங்களை ரொம்ப ஏமாத்துது, காயப்படுத்துது, துரோகம் பண்ணுது. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா உங்களை மதிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த 2026 அக்டோபர் மாதம் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் குரு அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் அவர்களுக்கு பிடித்த ஒரு முக்கியமான உறவு, அந்த உறவின் தாக்கம் வெளிவரும் போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய தோல்வி இருக்கு பாருங்க. துலாம் ராசிக்காரங்க அவ்வளோ ஈஸியா எந்த விஷயத்தையும் தோத்துட மாட்டாங்க. ஆனா இந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, தனக்குண்டான பர்சனல் லைஃப்ல தோத்துடுறாங்க பாருங்க. அதை வெளியிலையும் சொல்ல முடியல, வாழ்க்கையில வீட்லயும் சொல்ல முடியாம ஒரு கஷ்டம். துலாம் ராசிக்காரங்க யாருடைய வாழ்க்கையும் அவங்களா போய் கெடுத்தது கிடையாது, தவறா பேசினது கிடையாது. ஏன் இன்னும் சொல்ல போனா துலாம் ராசிக்காரர்கள் யாருடைய வாழ்க்கைக்கும் உத்தரவாதம் தான் கொடுத்துருக்காங்க தவிர யாருடைய வாழ்க்கையும் கெட்டு போகணும்னு நினைச்சதே இல்லை. ஆனா வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு 3 நபர்கள் துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கைய சுக்குநூறா உடைச்சிடுறாங்க. உடைக்கிறதும் இல்லாம அவங்க இவங்களை விட்டு பயணிக்கும் போது அவங்களுக்கு ஏற்படும் பாருங்க ஒரு துரோகம், ஒரு வருத்தம், அதை சொல்லி மீளவே முடியாதுங்க. இந்த வீடியோவை கவனமா பாருங்க. இந்த 3 பேர் யார் உங்க லைஃப்ல வந்தாங்களா, இல்லை இவங்கள்ட்டேருந்து நீங்க எப்படி இருக்கணும், உஷாரா இருக்கணும், என்ன செஞ்சா உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். துலாம் ராசிக்காரர்களுக்காக ஸ்பெஷலா இன்னும் ஒரு 2-3 வீடியோ போடுறேன், அதையும் பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நம்பருக்கு கால் பண்ணுங்க, கண்டிப்பா கன்சல்டேஷன் பண்ணலாம். துலாம் ராசி நேயர்களே, வாழ்க்கையில 3 பேரை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த 3 பேரில் முதல் நபர் யார் தெரியுமா? உங்களை திருமணம் செய்பவர்கள். உங்கள் வாழ்க்கையை திருமணம் செய்து உங்களோட வாழ்ந்து உங்களோட ஒரு 20 வருஷம் 15 வருஷம் டிராவல் பண்ணுவாங்க. அப்படி டிராவல் பண்றவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. எந்த மாதிரி நம்பிக்கை துரோகம்னா, இந்த திருமணம் செய்பவர்கள் தான் நமக்கு லைஃப்ல முக்கியம், அவங்களுக்காக நம்ம என்ன ஸ்டெப்பு வேணா எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சு வீடு, வேலை, தன்னுடைய சொத்து பத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்துடுவீங்க. ஸோ எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது உன்னை யார் விட சொன்னா, நான் விட சொன்னேன்னா நான் எனக்கு என்னுடைய வேலைதான் முக்கியம், நீ முக்கியம் இல்லைன்னு அழகா சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த எக்ஸ்பிளைன் பண்றது இல்லாம நம்மளை விட்டு நவுந்துருவாங்க. முதல் தோல்வியே இங்கதான். அது கணவனாக இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை. நீங்க நினைக்கலாம், ஒரு 12 வருஷம் திருமண வாழ்க்கை போயிருச்சு, 20 வருஷம் திருமண வாழ்க்கை போயிருச்சு, நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், ஸோ என்னோட வாழ்க்கை ஸ்ட்ராங்கா இருக்கும், நான் எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்கள் தாண்டி வந்திருக்கேன், எவ்வளவோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வந்திருக்கேன், எல்லாமே தெரியும், தெரிஞ்சு என்னை விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு அந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட் அசால்ட்டா அழகா உடையுங்க. அது உடைவது மட்டும் இல்லாமல் அதற்கு ஒரு காரணம் வச்சிருப்பாங்க பாருங்க. நம்மளை விட்டு போறதே ஒரு வழி, அந்த வழியை தாண்டிலும் அதற்குண்டான ஒரு காரணத்தையும் சொல்றாங்க பாருங்க. இதனாலதான் நான் உன்னை விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. இதுதான் அந்த முதல் நபர். உங்கள் வாழ்க்கையை உங்களை அவ்வளோ ஈஸியா தூக்கி போட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது நபர், இந்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை அவங்களாவே தேடிப்பாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில ஒரு லவ் பண்ணி வருவாங்க, இல்ல செகண்ட் மேரேஜ் பண்ணிப்பாங்க, இல்ல உங்கள்கிட்ட விடாம லவ் பண்ணுவாங்க. இந்த நபருடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை கல்யாணம் பண்ணணும், உங்களை லவ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட குறிக்கோளா இருக்கும். இந்த ரெண்டாவது நபர் என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய கமிட்மெண்ட்ஸ் கொடுப்பார். நிறைய கமிட்மெண்ட்ஸ். அந்த கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உறுதி, நிறைய உறுதி கொடுத்து பின்பு அவர் கொடுக்கக்கூடிய அன்பு பரிசு என்ன தெரியுமா? நம்பிக்கை தரும். அடுத்து என்ன தெரியுமா? பொய். இந்த பொய் அப்படிங்கிறது ரொம்ப சகஜமா, ரொம்ப வலிச்சாலும் பரவாயில்ல, நமக்கு என்ன, நமக்கு தேவை, நம்ம தெரியாம உளறிட்டோம், நம்ம தெரியாம அஷூரன்ஸ் கொடுத்துட்டோம், நம்மளுக்கு இப்ப மனசு ஏத்துக்கல, மூன்றாவது நபருடைய சொல் பேச்சு கேட்டு ஆடுறாங்க. அதுவும் ஆடுறது இல்லாம நம்மள்ட்டேருந்து வெளில போகணும்னு துடிப்பாங்க பாருங்க. அவங்க வருவதற்கான நாட்கள் அதிகமாக எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட நம்மகிட்ட பேசுறதுக்கு, நம்மள்ட்ட ஃபோன் நம்பர் வாங்குறதுக்கும், நம்மளோட பழகிறதுக்கும் அவங்க எடுத்துக்கொண்ட நாட்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனா அதை பிரியறதுக்கான நாட்கள் அப்படிங்கிறது மிக மிக குறைவா இருக்கும். சரி, பிரியறதுக்கான நாட்கள் கம்மியா இருக்கே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் சொல்ல மாட்டாங்க, ஓப்பனா சொல்லவே மாட்டாங்க. என்ன காரணம், எதுக்காக பிரிகிறோம், என்ன பிரச்சனை, இல்லை திருப்பி வருவோமா மாட்டோமா, இல்லை வாழ்க்கை இவ்வளவுதானா, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க மாட்டு வருவாங்க, அவங்க மாட்டு போவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு பொம்மை, நம்ம கொடுக்குற சாவிக்கு தகுந்த மாதிரி ஆடிட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர எதிர்த்து கேள்விங்கிறது கேட்கவே கூடாது. இதுதான் ரெண்டாவது நபர். நான் இந்த கேப்ல ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் துலாம் ராசிக்காரங்களே, முடிஞ்ச வரைக்கும் இந்த மீனம் ரிஷபம் திருமணம் பண்ணாதீங்க. நீங்க மீனம் ரிஷபம் திருமணம் பண்ணிட்டு, ஏன்னா நீங்க தான் கஷ்டப்படுறீங்க. நிறைய நான் பேரை பார்த்துட்டேன். டிவோர்ஸ் ஆகிறதுல மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த மீனமும் ரிஷபம் தான் வருது. அப்படி இருக்கும்போது இதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்தல் நல்லது. நான் சொல்றது லவ்வா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் தவிர்த்தல் நல்லது. மூன்றாவது நபர் தான் முக்கியமான நபர். துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நபர். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமான ட்ராக் இருக்கும். என்னன்னா, துலாம் ராசிக்காரங்களை யாராவது ரொம்ப பிடிச்சிருக்கும், அவங்க அப்படியே துலாம் ராசிக்காரங்களை நோக்கி நெருங்கி வருவாங்க, பேசணும்னு துடிப்பாங்க, ஆசைப்படுவாங்க, ஓப்பனா கேட்பாங்க. ஆனா அவங்களாம் விட்டுருவாங்க. சம்பந்தமே இல்லாம ஒரு நபர்கிட்ட போய் மாட்டுவாங்க பாருங்க. அதான் மூன்றாம் நபர். தனக்கு பிரச்சனை இருக்கு, தனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, தனக்கு ரிலேஷன்ஷிப்ல ஒரு திருமணம்னு ஒண்ணு நடந்திருக்கு, குழந்தைன்னு ஒண்ணு இருக்கு, தனக்கு ஃபேமிலி பிரச்சனை இவ்வளோ இருக்கு, தனக்கு பண பிரச்சனை இவ்வளோ இருக்கு, எல்லாம் தெரிந்து சிக்கல்ல இருக்கும்போது அழகா ஒருத்தவங்க உள்ள வருவாங்க. அந்த அழகா வரவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையை இல்லை, நான் பாத்துக்கிறேன், நீ எனக்கு எதுவும் கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டாம், நான் உனக்கு எதுவும் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்றேன், அட்லீஸ்ட் உன்னை மடியில உட்கார வச்சு கொஞ்ச நேரமான உன் பிரச்சனையை கேட்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த உறுதிமொழி, அந்த உறுதிமொழி என்ன தெரியுமா செய்யும், நம்ம மனசுல ஆழ் மனசுல போய் பதிஞ்சிருக்கும். ஏன்னா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா சொல்றேன், திருப்பி தெரிஞ்சுக்கோங்க. உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட ஈஸியா மறைஞ்சிரும். ஆனா உள்ளத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தான் அவங்க துணை தேடுவாங்க. ஸோ அந்த உள்ளத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி பண்றேன்னு சொல்லிட்டு நல்லா என்ன பிரச்சனைங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டு, தன்னுடைய கணவன் மனைவிக்கு கூட அந்த அளவுக்கு உண்மையை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் எல்லா விதமான சீக்ரெட்ஸும் சொல்லுவாங்க. அத்தனை சீக்ரெட்ஸையும் கேட்டுட்டு லாஸ்டா டாடா பை பை சொல்லுவாங்க. மற்ற இருவர்கள் கூட இவர்களுடைய தருணத்தை நோக்கி வரமாட்டாங்க. ஆனா இவர்கள் வந்து இந்த கஷ்டமான சூழ்நிலை, ஹஸ்பண்ட் வெளிநாட்டுல இருக்காங்க, ஒய்ஃப் வேலைக்கு போறாங்க, பண பிரச்சனையில இருக்கும், வாழ்க்கையில ஏற்கனவே மேரேஜ் ஃபெயிலியரா தனியா இருக்கும், குழந்தை இருக்கு, மனசு நிம்மதியா போய் டிப்ரெஷன்ல போய் சூசைட் அட்டம்ப்ட்ல போய் உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா வந்து அம்புங்கிற ஒரு கேரி பேக்கை கொடுத்து வாந்திங்கிறத எடுக்க வச்சுட்டு டாடா பை பை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மூன்றாம் நபர் குடிக்கக்கூடிய வேதனை ரொம்ப நாளுக்கு தொடர்ச்சியா இருக்கும். அதுலேருந்து வெளில வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நிறையா துலாம் ராசிக்காரங்க டிப்ரெஷன், நிறைய மன வியாதிகள்லாம் அதிகமா ஏற்படுவதற்கு காரணமே இந்த மூன்றாம் நபர் தான். தெரிந்து தப்பு செய்யறாங்களேன்னு அந்த வருத்தத்திலேயே அவங்க தலை குனிஞ்சிருவாங்க. ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று விதமான நபர்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை ஏமாற்றி விட்டு செல்லக்கூடிய தருணம் அப்படிங்கிறது உண்மை. அதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கு நிறைய வழிகள் இருக்கு, நிறைய முன்னேற்பாடுகள் இருக்கு. இந்த வீடியோ லென்த்தா போகுது. கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் உட்கார்ந்து பேசுங்க. இல்லைன்னா ஒரு 6 மாசம் டைம் எடுத்துக்கோங்க. இல்லையா அந்த 6 மாதத்திற்கு பிறகு பிரிவு என்பதற்கான ஒரு அச்சாணி அப்படிங்கிறது போடுங்களே தவிர அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க துலாம் ராசிக்காரங்களே. லாஸ்டா உங்களுக்கு நல்லது நடக்கணும், நீங்க ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா திருத்தணி சென்று முருகனை வழிபட்டு வாருங்கள், வெற்றி நிச்சயம். ஒரு வேறு தான் டவுட் இருந்தா கேளுங்க. நன்றி, வணக்கம். இதை உங்க துலாம் ராசினியர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ.